இப்போ ப்ரான் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன், ரெண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், ரெண்டு பிரிஞ்சி இலை ஒன்று, அந் ஸ்டார் மொட்டு ஒன்று எல்லாம் போட்டுட்டு நல்லா வெடித்ததும் ரெண்டு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் ரெண்டு ஆனியன் நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கணும். இப்போ பாருங்கள் எப்படி வதங்கிருச்சுன்னு சொல்லிட்டு ஆனியன் கண்ணாடி பதத்தில். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறோம். அதை நல்லா வதக்கிக்கிறோம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் தக்காளி போட போகிறோம். ரெண்டு தக்காளி ரெண்டு தக்காளி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்படி நல்லா ஃப்ரை ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ப்ரான் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம் எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டு டம்ளர் அரிசிக்கு three hundred gram prawn prawn போட்டுக்கோங்க. அதையும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம்
தூக்கி போட்டுட்டு உன் கண்ணு முன்னாடி வந்து
மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன்,
நீ அப்படி ஹாயா நின்று உட்காருமா, மாமா கபடியா போறேன்.
மிளகாய்த்தூள் Kashmiri chilli powder one teaspoon, coriander அதாவது மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிட்டு கொத்தமல்லி தழை புதினா போட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக கர்ட் ஆட் பண்ணிக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் கர்டு சேர்த்துக்கோங்க.
அப்ப அவங்க அவங்க ரெண்டு
கர்ட் சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறம் ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணின்னு ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி எடுத்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கொதித்து வந்ததும் ரைஸ் போடுங்க.
சரி, இப்ப ஃபீல் பண்ணி என்ன பிரயோஜனம்?
அரிசி போட்டு கொதித்த உடனே
லெக் பீஸோட ரெடி.
சும்மா நீ அங்கிருந்து வரும்போது காஃபி.
அரிசி போட்டு கொதிச்சுது. இப்போ மேலே ஒரு பிளேட் போட்டு மூடி வெயிட் வச்சுடுங்க. வெயிட் வச்சுட்டு ஃபைவ் மினிட்ஸ் வந்து சிம்மில் வைங்க. டென் மினிட்ஸ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்புறம் ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் வச்சிங்கன்னா நம்ம இறால் நம்ம இறால் பிரியாணி ரெடி ஆகிடும். பாருங்கள்.